சிவகாசி மாநகராட்சியில் ஒரு கமர்ஷியல் லேண்டு தாங்க பார்க்க வந்திருக்கோம். நம்ம வீடியோ ஓனர் பார்த்துட்டு நமக்கு கால் பண்ணி இந்த மாதிரி என்னோடய லேண்டு சிவகாசியில் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை கொஞ்சம் சேல் பண்ணி கொடுங்கன்னு எனக்கு கால் பண்ணார். வந்தோம், பார்த்தோம். சூப்பரான சொத்துங்க. ஒரு ஹாஸ்பிட்டல், ஹோட்டல், ஜவுளி கடை, இல்லை நகைக்கடை, இல்லை வாங்கி ஒரு கடையை காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டி விட்டு வாடகைக்கு ரெண்டல் விட்டாலும் போதும். இது வந்து இவர் வந்து வாடகைக்கு விட்டு வந்திருக்காரு. மாதம் 3 லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் வந்திருக்கு வாடகை மட்டும். இன்றைக்கி கொடுக்கறனால கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் காலி பண்ண சொல்லிட்டாரு. ஃப்ரண்டேஜில் நமக்கு ஒரு 6 கடை இருக்குது, பின்னாடியும் கடைகள் இருக்குது. ஒரு மொத்தம் இடம் வந்து 45 சென்டு. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா சிவகாசி ஊருக்கு போகிறதுக்கு முன்னே கட்டி RSR hotel பக்கத்தில், அதாவது மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் பக்கத்தில் இந்த லேண்ட் இந்த பில்டிங் அமைஞ்சிருக்கு. பழைய பில்டிங், ஃப்ரண்டேஜ் பில்டிங் வந்து ஒரு 6000 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. பின்னாடி உள்ள பில்டிங்லாம் கட்டி ஒரு 25 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஆனால் பழைய பில்டிங்காக இருந்தாலும் தரமான பில்டிங்காக இருக்குது. சூப்பரான பில்டிங். எடுத்து நம்ம அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி வாடகைக்கு விட்டாலும் சரி, இல்லை கம்ப்ளீட்டாக டோசர் வச்சு அடித்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம நகைக்கடை, ஜவுளி கடை, ஹாஸ்பிட்டல் என்ன வேணாலும் கட்டலாம். இன்றைக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கெலாம் இடம் செமைய சரியான இடம். கார் பார்க்கிங்கோடு கட்டலாம், பின்னாடி பார்க்கிங்கோடு போட்டு ஃப்ரண்டேஜில் ஹாஸ்பிட்டல் கட்டலாம். ரோடு வியூ பாயிண்ட் பாருங்கள். ஒரு தரமான கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தாங்க. நமக்கு நேரடி ஓனர் தான். டேரெக்டாக வாங்க, ஓனர் முன்னாடி சிட்டிங்கில் உட்கார வச்சுருவோம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸ். இது பக்கத்தில் தான் பில்டிங் இருக்குது. RSR hotel பக்கத்தில் பில்டிங் எல்லாம் சுற்றி பாருங்கள். மாடியில் நின்று வீடியோ எடுக்கிறோங்க. ஒரு தரமான லேண்டு, தரமான பில்டிங், பழைய பில்டிங். இன்றைக்கெல்லாம் இந்த மாதிரி பில்டிங்லாம் இப்போ யார் கட்டுறா, அப்படி இருக்குது பில்டிங்லாம். ஒவ்வொன்றும் அவ்வளோ அருமையான பில்டிங்காக இருக்குது. இதை அப்படியே நம்ம எடுத்து கம்ப்ளீட்டாக கொஞ்சம் சில்லற வேலைகள் பார்த்துட்டு அப்படியே இந்த பில்டிங்கை வந்து நம்ம பயன்படுத்தினாலும் சரி, சூப்பரான பில்டிங்கு. இது போக நமக்கு பின்னாடி இடம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வியூ பாயிண்ட், ரோடு பாயிண்ட் காட்டுறதுக்காக தான் நான் மேலே மாடியில் ஏறி வீடியோ எடுக்கிறேன். ஃப்ரண்டேஜ் இன்னொரு டைம் பார்த்துக்கோங்க. காமி நல்லா காமி. ஒரு தரமான கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தான். நேரில் வாங்க, ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு. அது போக நமக்கு பின்னாடி இடம் இருக்குது, அதையும் பார்ப்போம் வாங்க. நமக்கு அதுதாங்க முன்னாடி உள்ள 6 கடை. முன்னாடி ஃப்ரண்டேஜ் பார்த்துக்கோங்க, 6 கடை. அந்த கடை வந்து எல்லாம் கம்ப்ளீட்டாக காலி பண்ண சொல்லிட்டாங்க. நேரில் வாங்க, பாருங்கள், பிடிச்சா பேசலாம் ரேட்டு. ஒரு தரமான கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தான் இது. ஃபுல்லாக இந்த பில்டிங் ஃபுல்லாக உண்டு. இந்த சரௌண்டிங், இந்த நமக்கு இந்த சைடு தான் பில்டிங்கு. அப்படியே பேக் சைடு சூப்பரான ஹாஸ்பிட்டல் போடலாம், தரமான இடம். இந்த பில்டிங் உண்டு. அப்புறம் இந்த பில்டிங் நமக்கு இது வந்து நமக்கு இது ஒரு பாதை, சைடில் கடவு மாதிரி பாதை கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பில்டிங்கு. இதுதான் பின்னாடி உள்ள கடைகள். மொத்தம் 45 சென்ட் இடத்துல இது பின்னாடி 1 2 3 4 5 6 கடை, இங்கிட்டு 1 7 8 8 ரூமுக்கிட்ட இருக்குது. கம்ப்ளீட்டாக பார்த்துக்கோங்க. அந்த பில்டிங் உண்டு, அந்த மஞ்சள் கலர் பில்டிங் உண்டு. சூப்பராக இருக்குது. 45 சென்ட். பின்னாடி வந்து நம்ம பார்க்கிங் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டில் ஹாஸ்பிட்டலோ இல்லை ஜவுளி கடையோ இல்லை நகை கடையோ ஏதாவது ஒரு கடையை போட்டு பின்னாடி பார்க்கிங் போட்டுக்கலாம். இது மேலே நமக்கு இந்த பக்கம் இந்த பில்டிங்லாம் கட்டி 25 வருஷம் ஆச்சு. வாங்க இதில் மேலே ஏறி பார்ப்போம். ஒரு தரமான கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தான். நமக்கு டைரக்ட் ஓனர் தான். நேரில் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கட்டாயம் தூக்கிடுவீங்க.
ஒரு தொழில் சம்மந்தமாக எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி லேண்டெல்லாம் சூப்பரான இடம், நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல இன்கம் தரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இது. மேலே ஏறி பார்ப்போம் வாங்க. சூப்பரான பில்டிங், பழைய காலத்து பில்டிங், பழைய காலத்து பில்டிங், பழைய காலத்து பில்டிங் தான். 25 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பில்டிங்னு சொல்லவே முடியாது. ஒரு சின்ன கீறல் கூட இல்லை, அப்படியே இருக்குது. இதாங்க நமக்கு பின்னாடி உள்ள பில்டிங்கோட மொட்டை மாடி. இது வந்து RSR hotel. பக்கத்தில் எல்லாமே நமக்கு ஒரு பெரிய பெரிய இது பில்டிங் தான். இங்கே நகராட்சியோட முனிசிபாலிட்டியும் பக்கத்தில் தான் வரப்போகுது, வெகு விரைவில் வரப்போகுதா சொன்னார் பில்டிங் ஓனரு. நேரில் வாங்க பாருங்கள், பிடிச்சா ரேட்டு பேசலாம். இந்த வியூ பாயிண்ட் இதையும் பார்த்துக்கோங்க. ஃப்ரண்டேஜில் நல்ல பில்டிங்க. அப்படி எடுத்து நீங்கள் வேலை பார்த்துட்டு அப்படி இதை வாடகைக்கு கூட விட்டுறலாம். இல்லை உங்கள் தொழிலுக்கு எதுக்காவது எடுத்து பில்டிங்கை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தட்டிட்டு ஏதாவது ஹாஸ்பிட்டல் கட்டலாம், நகைக்கடை போடலாம், ஜவுளி கடை போடலாம். சிவகாசி மாநகராட்சியில் சிட்டிக்குள்ளே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கார் பார்க்கிங்கோடு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. 45 சென்டு. மொத்தத்தில் ஓனர் கேட்குற ப்ரைஸு ஒரு சென்ட்டுக்கு வந்து 90 லட்சம் கேட்குறாரு. ஒரு சென்ட்டுக்கு 90 லட்சம். மொத்தம் 45 சென்டு. நமக்கு நேரடி ஓனர் தான். டாக்குமெண்ட்லாம் பக்காவாக இருக்குது. நாளைக்கே கிரையம் வச்சாலும் வைக்கலாம். லோனோ எதுவுமே கிடையாது. டாக்குமெண்ட்டெல்லாம் ஓனர்கிட்ட தான் கையில் இருக்குது. நேரில் வாங்க, ஓனர்கிட்ட பேசுங்க, ரேட்டும் பேசலாம். டாக்குமெண்ட்டெல்லாம் பாருங்கள், பக்காவாக வச்சுருக்காரு. ரெண்டே கையெழுத்து. இடத்தோட பில்டிங் ஓனரும் ஓனரோட வீட்டம்மா வந்து கையெழுத்து. ஒரு தரமான கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி சிவகாசியில் அமைஞ்சிருக்கு. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. ரேட்டு ஒரு சென்ட்டுக்கு 90 லட்சம், ரேட்டும் பேசலாம்.